வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா கள்ளக்குறிச்சி வடக்கு ஒன்றியம் கா அலம்பளம் கிளைக்கழக சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட கழக செயலாளர் எஸ். எஸ். கருணாகரன் அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி கழக கொடியேற்றி மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் எஸ். நல்லதம்பி, கள்ளக்குறிச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் AVP Arunachalam, மாவட்ட வழக்கறிஞர் பி. ஓம்சக்தி, இளைஞரணி we. Pachamuthu இவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிளைக்கழக செயலாளர் இ. குமரன், தொண்டர்படை ஆர். கிருஷ்ணமூர்த்தி, ஊராட்சி செயலாளர் வி. பி. சூர்யா, கிளை நிர்வாகி பெருமாள், பரசுராமன், மோகூர் விஜயகாந்த் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அரசியல் சிந்தனை செய்திகள் கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.